இவர் ஏன் வந்தாருங்கிறது பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு வேளை தோணுது என்னன்னா, அரசியலையும் வளர்ச்சியையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிட்டோம். dmkக்கு ஒரு அரசியலா ஒரு பிரச்சனை இருக்குது. மத்திய அரசு கூப்பிடுற மீட்டிங்ல நீங்க போனாதான் மத்திய அரசு திட்டங்களை பத்தி நீங்க அறிஞ்சிக்க முடியும். ஸ்டாலினுக்கு கரெக்டா நான் சொல்வேன் என்னன்னா, கரெக்டா அறிவுரை கிடைக்கல, அட்வைஸ் ப்ராப்பர் இல்லை. கல்வி திட்டம், அது இந்தி திணிப்பு என்னெல்லாமோ சொல்லி பாலிடிக்ஸ். இப்ப வட இந்தியால பல மாநிலங்கள்ல இந்த ட்ரோனுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இந்த ட்ரோனை ஓட்டின பிறகு அவளை ட்ரோன் தீதிங்கிறாங்க, அதாவது ட்ரோன் அக்கா. எப்ப பேசினாலும் மத்திய அரசுக்கு எதிர்த்து தான் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க வளர்ச்சிகளை பத்தி பேசுறதே கிடையாது. இந்த டாஸ்மா மாதிரி ஒரு கேஸ் வந்த பிறகு பல நபர்கள் மாட்டின்ற பிறகு பாருங்க, எடப்பாடியார் இருந்தாரு முதல்வரா, அவரும் வந்து ஏதாவது வாங்கிட்டு போயிட்டே இருந்தாரு. இதை பண்ணணும், அது பண்ணணும், அது செய்யணும், அது செய்யணும். அவர் வந்தது நல்லதுதான். ஆனா இவர் பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்தது, பல மாதங்களுக்கு பிறகு வந்தது என்ன ஆச்சுன்னா அது நெகட்டிவா இருக்குது. ஆனா இன்னைக்கு டெல்லியில dmk பத்தி என்னன்னா அது ஊழல் அரசுன்னு இருக்குது, ஊழல் கட்சின்னு எங்களை modi பழி வாங்குறாரு. ஆனா மக்கள் மத்தியில என்ன கேக்குறாங்க, இவ்வளவு ஊழல் எப்படி இங்க நடந்துச்சு?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் மற்றும் மக்கள் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே கேள்விதான், தமிழக முதல்வர் 3 முறையாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்காம இப்ப ஏன் கலந்துக்கிட்டாரு? அதுவும் இல்லாம இவங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய முதல்வரான மம்தா பானர்ஜி கலந்துக்கல, கேரள முதல்வர் கலந்துக்கல, கர்நாடக முதல்வர் கலந்துக்கல, ஆனா ஏன் இவர் மட்டும் கலந்துக்கிட்டாரு அப்படின்ற கேள்வி வந்து இங்க தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. டெல்லியில என்ன நடந்தது? ஏன் இவர் வந்து டெல்லி இப்போது வந்திருந்தார்? உண்மையாலுமே இவர் வந்து தமிழகத்திற்கான உரிமை குரலை அங்க எழுப்பினாரா? என்ன நடந்தது?
இல்லைங்க, ஒண்ணுங்க டெல்லியில இங்க அவர் வந்தாரு. இவர் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. ஏன்னா அந்த நிதி ஆயோக் மீட்டிங்குள்ளேயே பிரதமர் ஒரு முதல்வரை பார்த்தாரு. தனிப்பட்ட ரொம்ப ரொம்ப நாள் உட்காந்து அந்த மாதிரி பெரிய மீட்டிங் இல்லை, ஒரு கர்டசி கால் நடந்துச்சு. இவர் ஏன் வந்தாருங்கிறது பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வேளை தோணுது என்னன்னா, இத்தனை நாள் வராம நான் ஒரு தப்பு பண்ணிட்டோம், அரசியலையும் வளர்ச்சியையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிட்டோம். அதாவது dmkக்கு ஒரு அரசியலா ஒரு பிரச்சனை இருக்குது, தேர்தல் வருது, ஆளுங்கட்சி bjp எதிர்கட்சி, இந்த அரசியல் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்க தமிழ்நாடு முதல்வர், அவர் பிரதமர். மத்திய அரசு கூப்பிடுற மீட்டிங்ல நீங்க போனாதான் மத்திய அரசு திட்டங்களை பத்தி நீங்க அறிஞ்சிக்க முடியும். மத்திய அரசு திட்டங்களை அறிஞ்சிக்கலாம், அதை தவிர்த்து தமிழ்நாடு கோரிக்கைகளை அழகா எடுத்து வைக்கலாம். ஆனால் அரசியல் பண்ண முடியாது. இங்க அரசியலே பண்ணணும்னு நினைச்சிட்டு இவருக்கு மிஸ்கைட் பண்ணிட்டாங்க. ஸ்டாலினுக்கு கரெக்டா நான் சொல்வேன் என்னன்னா, கரெக்டா அறிவுரை கிடைக்கல, அட்வைஸ் ப்ராப்பர் இல்லை.
பாருங்க, முதல்ல அவர் முதல்வர் ஆன பொழுது 21 பிறகு ஒரு மீட்டிங் நடந்தது நேரு ஸ்டேடியத்துல. அது பிரதமர் சென்னைக்கு வந்திருந்தாரு வளர்ச்சி திட்டங்களை திறக்க வைக்கிறது. அதாவது மத்திய அரசின் சில வளர்ச்சி திட்டங்கள் எது செயல்பட்டாச்சு, எது செயல்பட போகுது, இல்லை துவக்கல், இல்லை அடுக்கல் நாட்டல், இந்த மாதிரி பல இது இருந்தது. அந்த ஃபங்க்ஷன்ல இவர் என்ன பண்ணாரு, ஸ்டாலின் ஒரு பொலிட்டிக்கலா போயிட்டாரு. இது இல்லை அது இல்லை எங்களுக்கு எது அது வந்து சரியா போல. ஏன்னா நீங்க பிரதமரோட தமிழ்நாட்டுக்கு வேணுங்கிறத பேசி வாங்கணும். நீங்க என்ன நினைச்சீங்க, பிரதமரை எதிர்த்து போயிட்டே இருப்போம், இவர் திருப்பி வரமாட்டாருன்னு. அது மாதிரி ஒரு 21ல நினைச்சாங்க, 24ல இவர் வரமாட்டாருன்னு. ஆனா வேற விஷயம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ரிவர்ஸ் கியர் போ தெரியல. கல்வி திட்டம், அது இந்தி திணிப்பு என்னெல்லாமோ சொல்லி பாலிடிக்ஸ். ஆனா பாருங்க, மக்கள் என்ன கேட்பாங்க, நீங்க 5 ஆண்டு காலம் இருந்தீங்க, மத்திய அரசு பல திட்டங்களை சொல்லிச்சு, மத்திய அரசு பல ஏழ்மையை ஒழிப்பதற்கு, வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு. நான் உதாரணம் சொல்றேன் விஜய், இப்போ வட இந்தியாவில் பல மாநிலங்கள்ல இந்த ட்ரோனுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நிறைய இந்த கிராமப்புறத்துல போய் கிராம பெண்மணிகளுக்கு எப்படி ட்ரோனை ஓட்ட சொல்லித்தராங்க. இந்த ட்ரோனை ஓட்டின பிறகு அவளை ட்ரோன் தீதிங்கிறாங்க, அதாவது ட்ரோன் அக்கா. அவங்க அந்த கிராம பஞ்சாயத்துல அந்த ட்ரோனை அவங்களுக்கு ஒரு ட்ரோனை கொடுத்துட்றாங்க, ட்ரெயின் பண்ணி விடுறாங்க. அங்க இருக்கிற 100 விவசாயிகளுக்கு அவங்களோட வயல்ல எல்லாம் இந்த பெஸ்டிசைடு இது பண்ண வச்சுக்கோங்க, ஸ்ப்ரே பண்ணணும்னா இவங்க பண்றாங்க. இதை தவிர்த்து நம்ம எவ்வளவு நம்மளுக்கு பயிர் எவ்வளவு நட்டோம், எவ்வளவு பயிர் வந்திருக்கு, அதை கேமரா மூலமா எஸ்டிமேட் பண்றதுக்கு ட்ரோன் உபயோகப்படுத்துறாங்க. இந்த ட்ரோன் தீதி வேலை வந்ததுனால பாருங்க, வட இந்தியால பல கிராமங்கள்ல இந்த பெண்மணிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வந்துருச்சு. இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப நான் கேட்கறது, தமிழ்நாட்டுல இந்த ஸ்கீம் உங்களால அமல் பண்ண முடிஞ்சிச்சா? எத்தனை இந்த மாதிரி ட்ரோன் அக்காக்களை நீங்கள் தயாரித்தீர்கள்? தமிழ்நாடு விவசாயத்துல முன்னாடி இருக்கிற மாநிலம். இந்த மாதிரி பல திட்டங்களை ஏன் நீங்க அமல்படுத்தல? இதை பத்தி எவ்வளவு நேரம் நீங்க வளர்ச்சி திட்டங்களை பத்தி பேசியிருக்கீங்க? எப்ப பேசினாலும் மத்திய அரசுக்கு எதிர்த்து தான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க வளர்ச்சிகளை பத்தி பேசுறதே கிடையாது. இதெல்லாம் எல்லாருமே சொன்னாங்க. இது என்னது பாருங்க, நீங்க ஒரு தடவை சீஃப் மினிஸ்டர் வந்தீங்கன்னா 5 ஆண்டு காலம் நீங்க முதல்வர் இருக்க போறீங்க. அந்த 5 ஆண்டு காலம் அரசியல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மற்ற விஷயம் எல்லாம் பண்ணலாம் நீங்க. அதாவது பாருங்க, கேரளா முதல்வர் பண்ணலையா பினராயி? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் எலியும் பூனையும் தான் அரசியலை பொறுத்து மட்டும். ஆனா அவர் நிறைய காரியம் செஞ்சுக்கிறாரு. இப்ப பாரு, விழுங்கியம் போர்ட் வந்துருச்சு.
அதுவும் அதானி எந்த அதானி இவங்க திட்டிட்டே இருக்காங்களோ. அதாவது என்னங்க இதுல வந்து இவர் ஏன் இப்ப வந்தாருக்க, அதனால்தான் ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இந்த டாஸ்மா மாதிரி ஒரு கேஸ் வந்த பிறகு, பல நபர்கள் மாட்டின்ற பிறகு, அந்த நபர்கள் வந்து உதயநிதியோட, அதாவது துணை முதல்வர் நம்ம ஸ்டாலினோட மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருங்கியவர்னு மேட்டர், இடி மேட்டர் வந்த பிறகு இவ அதனால வந்துட்டாரா? ஆனா என்ன கேட்டீங்கன்னா ஸ்டாலின் அந்த அவரும் வந்து இதை வந்து பேசியிருக்க மாட்டார் பிரதமர்கிட்ட. பிரதமர் அந்த மாதிரி சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டார் இடி மேட்டர் டிஸ்கஸ் பண்றது. ஒரு பொழுதும் அவரும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் இடி என்ன செய்யணுமோ செய்யணும், சிபிஐ எதற்காக இருக்கிறதோ அதை செய்யணும். அதாவது ஊழல் ஒழிப்பு. எதை கேட்டீங்கன்னா ஸ்டாலின் டெல்லி வந்தது ஒரு கோர்ஸ் கரெக்ஷன், தன்னை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வழி. ஆனா இது தொடரணுங்க. ஏன்னா பாருங்க, அரசியல் ஒரு பக்கம் எப்ப பார்த்தாலும் இதுவே பண்ணிட்டே இருப்பீங்க. ஏன் இப்ப பாருங்க, எடப்பாடியார் இருந்தார் முதல்வரா, அவரும் நிறைய விஷயத்துல அவர் வந்து ஏதாவது வாங்கிட்டு போயிட்டே இருந்தாரு. இதை பண்ணணும், அது பண்ணணும், அது செய்யணும், அது செய்யணும். இதை மத்திய அரசா ஒன்றிய அரசாக்கும் இதுவாக்கும் ஏதோ தமிழ்நாடுல இருந்து ஒரு பெரிய ரெவல்யூஷன் வரா மாதிரி நினைச்சாரு. அது நான் என்ன சொல்லுவேன், ஸ்டாலின் நிதி ஆயோக் பாருங்க, நிதி ஆயோக்ல இந்த தூரம் தீம் என்ன இருந்தது? பாரதம் வளர வேண்டும் என்றால் மாநிலங்கள் எப்படி வளர வேண்டும், 2047க்குள்ள இந்தியா எப்படி இருக்கணும்னா அதுக்கு ஸ்டேட்ஸ், நம்ம மாநிலங்கள்ல எந்த மாதிரி தயார் பண்ணணும், மாநிலங்கள் வளர்ச்சி எப்படி இருக்கணும்னு எது ஸ்டாலின் டெல்லியில வந்து சொன்னாரோ அது பிரதமர் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. தமிழ்நாடு வளர்ந்தால் இந்தியா வளரும், இந்தியா வளர்ந்தால் தமிழ்நாடு வளரும். இவ அதே தானே வந்து இங்க சொல்லிட்டு போனாரு. தமிழ்நாடு வளர வேண்டும், மாநிலங்கள் வளர வேண்டும் சொல்வது ஒன்றே தானே. அப்ப அதுல எதுக்கு அரசியல்? இது ஒரு நல்ல, அவர் வந்தது நல்லதுதான். ஆனா இவர் பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்தது, பல மாதங்களுக்கு பிறகு வந்தது என்ன ஆச்சுன்னா அது நெகட்டிவா இருக்குது. ஏதோ ஒரு அரசியல் பிரஷர்ல வந்த மாதிரி இருக்குது. இது தேவையற்ற ஒரு இது இல்லை. இது எதுக்கு? இது முன்னாடியே நீங்க என்ன பாருங்க, அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, வளர்ச்சி திட்டங்கள், டெவலப்மெண்ட், இதோட சென்டரோட கோஆபரேட் பண்ணி பல விஷயங்களை சாதிச்சிருக்கலாம். அவர் சாதிக்கல, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டாரு அரசியல் காரணத்தினால். அவருக்கு யார் அட்வைஸ் பண்ணாங்களோ எனக்கு தெரியாது, பட் சரியான அட்வைஸ் இல்லை. அண்ட் இன்னொரு விஷயம் விஜய், இவர் ஏதோ ராகுல் காந்தியை நம்பிட்டு இருந்த மாதிரி இருக்கு. ஏன்னா ராகுல் காந்தியை பிரதமராக்குவேன்னு சொன்னாரு. இந்த ராகுல் காந்தி காங்கிரஸ் வந்துடும், காங்கிரஸ் வந்துச்சுன்னா நமக்கு திருப்பி பழைய மாதிரி dmk மத்திய அரசுல வந்துடும். ஆனா இன்னைக்கு டெல்லியில dmk பத்தி என்னன்னா அது ஊழல் அரசுன்னு இருக்குது, ஊழல் கட்சின்னு.
இப்ப டெல்லியில நீங்க கேட்டீங்கன்னா dmk ஏதாவது இதை அடுத்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிடையாது. ஆனா dmk பத்தி இமேஜ் என்ன சொல்லுங்க? ஊழல். இவங்களுக்கு தேசத்தை பத்தியோ நாட்டை பத்தியோ மாநிலங்களை பத்தி கூட கவலை கிடையாது, பற்றே கிடையாது. ஊழல் பண்ணணும், தன் குடும்பம் வளரணும், இப்படியே தான் இருக்காங்கிறது டெல்லியில சொல்றாங்க. இந்த இம்ப்ரெஷன் இருக்குது.
தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் டெல்லியிலிருந்து வந்த உடனே, தமிழகத்திற்கு வந்த உடனே சொல்கிறார், இடி, அமலாக்கத்துறை, ஐடி, சிபிஐ போன்ற அமைப்புகள்லாம் திமுகவை குறிவைத்து செயல்பட்டதை போல வேறு எந்த கட்சியையும் இந்த அளவுக்கு குறிவைத்து அவர்கள் வந்து செயல்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தத்தோட இதை பதிவு செய்து இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லைங்க, அது சொல்றாரு. அதாவது அவர் திருப்பி திருப்பி ஸ்டாலினா இருக்கட்டும், திமுக தலைவர்கள் சொல்லுது ஒரே மேட்டர் தான். இது பழி வாங்கும் அரசியல், எங்களை modi பழி வாங்குறாரு. ஆனா மக்கள் மத்தியில என்ன கேட்கறாங்க, இவ்வளவு ஊழல் எப்படி நடந்துச்சு, இடிக்கு ஏன் இவ்வளவு டீட்டெயில்ஸ் கிடைக்குது, இடி ஏன் இந்த மாதிரி எங்க போனாலும் பணம் கிடைக்குது, இடி எங்க ரைடு போட்டாலும் அங்க வருது, எப்படி இவ்வளவு நபர்கள் எப்படி இருக்காங்க, இவ்வளவு ஊழல் பண புழக்கம் எப்படி வந்துச்சு? டாஸ்மாக் விவகாரம் இருக்கட்டும், எந்த மேட்டரா இருக்கட்டும், சாண்ட் மைனிங், எந்த இதை எடுத்தாலும் ஊழல் இருக்குது. அப்புறம் மக்களும் டைரக்டா ஃபீல் பண்றாங்க இல்ல, ஊழல் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா? 2021 அதிமுகவோட ஊழலுக்கு எதிர்த்து பேசி ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கு பிறகு இப்ப 2025 26 தேர்தல் வரப்போகுது. இப்ப மக்கள் மத்தியில என்ன நினைக்கிறாங்க, இது ஊழல் அதிகமாயிடுச்சா குறைஞ்சிருச்சா? இந்த கேள்வியோட பதில்ல தான் புரிஞ்சுக்கோங்க இது. ஆனா கேள்வி கேட்கிற நிலைமையிலையும் இல்லை, அவங்க பதிலுக்கு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. காரணம், ஊழல்ல முழுகிறவங்களுக்கு இன்னும் ஊழல் பண்ணணும். ஏன்னா நீ எந்த ஸ்கீம் எடுங்க, எந்த விஷயம் எடுங்க, அதுல ஏதாவது ஒரு இது இருக்குது. அதாவது நேர்மையா ஒரு விஷயமும் நடக்கிறது இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க இல்ல.
இந்த இடி விசாரிப்பதற்கு கொடுத்த இடைக்கால தடை என்பதை திமுகவினர்லாம் வந்து ரொம்ப கொண்டாடிக்கிட்டு வராங்க. இது வந்து இடிக்கு இந்த இடைக்கால தடை என்பது கொடுக்கப்பட்டது, திமுகவினருக்கு இந்த கொண்டாட்டம் என்பது, இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
நீங்க இது என்ன கொண்டாட்டங்க? டாஸ்மாக் ஊழல் என்ன கொண்டாடவா முடியும்? அது உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, டாஸ்மாக் நிறுவனத்தை நீங்க அக்யூஸ்டா பண்ணாதீங்க அப்படின்னாங்க. ஆனா இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டாம்னு சொல்லல. இடி ஆபீஸ், அதாவது டாஸ்மாக் அதிகாரிகள் மீது ஒன்றும் பண்ணலன்னு சொல்லல. இதுவரை நீங்க பண்ணிருக்கிற இன்வெஸ்டிகேஷனை கம்ப்ளீட்டா நிறுத்துங்க அதுவும் சொல்லல. கபில் சிபல் ஒரு விதமாக எடுத்து சொல்லியிருக்காரு, இவங்க டாஸ்மாக டார்கெட் பண்றாங்க, அந்த அடிப்படையில உச்ச நீதிமன்றம் ஒரு ஸ்டே. ஆனா கபில் சிபல் எடுத்து சொன்னது என்னவோ அது என்ன முழு உண்மையா?
அவர் சொன்ன, ஏன்னா அதுதான் ஒரு மெயின் மேட்டருங்க. அவர் சொன்ன மேட்டர் கரெக்டா அதுலதான் வந்திருக்கு. இப்ப பாருங்க, இவ்வளவு இன்வெஸ்டிகேஷன், மணி ட்ரெயில், பணப்புழக்கம் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் விட்டுருவாங்களா அப்படியே? இதை விட முடியுமா? என்ன கேட்டீங்கன்னா இது ஒண்ணுமே இல்லைங்க. இது தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நடக்க போகுது. இதுல ஃபுல் ஸ்டீம் போவாங்க. அது உங்களுக்கு ஆகாஷ் பாஸ்கரனா இருக்கட்டும், ரத்தீசனா இருக்கட்டும், இல்ல வேற யாராவது நபர்கள். ஏன்னா டாஸ்மாக்ல ஊழல் இருக்குன்னு தமிழ்நாடு மக்கள் நம்புறாங்க. யாருக்கும் வேற கருத்து கிடையாது. dmk கேடரி கேளுங்க, அவங்களும் சொல்லுவாங்க என்ன நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இதுல கொண்டாட்டத்துக்கு என்ன இருக்குதுங்க? இப்ப போ போ பாருங்க, கேஸ் அப்படி மூட முடியாதுங்க. இது மேட்டர் ஒன்றும் முடியவே இல்லை, இதுதான் ஆரம்பம். என்ன கேட்டீங்கன்னா அக்டோபர் நவம்பருக்குள்ள இந்த கேஸ் ஒன்று பெருசா போகும். திருப்பி வருவாங்க சுப்ரீம் கோர்ட்ட. ஏதாவது பிரச்சனைனா இடி விட மாட்டாங்க. ஏன்னா பிரதமர் தரப்புல இருந்து என்ன இடிக்குன்னா எந்தெந்த ஊழல் பாக்குறீங்களோ அதை முடிவு கொண்டு போங்க. Take it to logical conclusion.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம்.